அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஸ்மோக்கிங்னால் வரக்கூடிய நுரையீரல் பாதிப்பு. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய தாய் தந்தையர்களை நம்ம வணங்கிக்குவோம். நமக்கு கல்வி அறிவையும் இந்த அளவுக்கு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கொடுத்த நம்மளுடைய குருமார்களை நம்ம வணங்கிக்குவோம். தொடர்ச்சியாக உங்கள்கிட்ட நம்ம இந்த யூடியூப் மூலமாக சந்திக்கிறதுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நம்மளுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொள்வோம். மிக முக்கியமாக நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், ஸ்மோக்கிங்னால் என்னென்ன விஷயங்கள் உள்ளுக்குள்ளே நடக்குது, அதனால் என்னென்ன பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கு, இது எல்லாத்தையும் இன்றைக்கி இந்த தலைப்பில் நம்ம பார்ப்போம். ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் இது. ஸ்மோக்கிங் வந்து பண்ணுற எல்லாருக்குமே இதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன, இதனால் என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸை நம்ம உடம்புல சந்திக்கிறோம் அப்படின்றது பல வீடியோஸ் மூலமாகவும் சரி, பலவிதமான செய்திகள் ஏதாவது ஒரு புக்லேயோ அல்லது வந்து ஒரு ஆர்டிக்கிளோ ஏதாவது ஒரு வகையில் அவங்க தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனாலும் அவங்களால அந்த ஸ்மோக்கிங் ஹேபிட்டை விட முடியல. மிக முக்கியமாக வரக்கூடிய தொற்று அப்படின்றது பார்த்திங்கன்னா நுரையீரலில் தான் அது ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா நம்ம ஸ்மோக் பண்ணும்போது டைரெக்டாக அஃபெக்ட் ஆகக்கூடிய பார்ட் வந்து லங்ஸ். அதை தவிர இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் அதில் இருக்குன்னாலும் ஹார்ட்டும் அஃபெக்ட் ஆகுது, லிவரும் அஃபெக்ட் ஆகுது, வேசோ கன்ஸ்ட்ரக்ஷன் இரத்த குழாய்கள்லாம் சுருங்கி போகுது, இந்த பெரிஃப்ரீஸ் விரல்களில் கால் விரல்களில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள், சின்ன இரத்த குழாய்கள்லாம் வந்து அடைப்பு ஏற்படுது. அதே மாதிரி நுரையீரலில் அந்த சுவாச குழாய் அழற்சி, பிராங்கைட்டிஸ், அந்த இப்போது சுவாசம்னு பார்த்திங்கன்னா மூக்கு, த்ரோட்டு, அடுத்து சுவாச குழாய், அப்புறம் அது ரெண்டாக பிரியும், அதுக்கப்புறம் அது இன்னும் சின்னதாக பிரிஞ்சுக்கிட்டே போய் அந்த காற்று நுண்ணறைகள் அப்படின்ற அந்த ஆல்வியோல்ஸில் போய் கனெக்ட் ஆகும். அங்கே தான் வந்து ஆக்சிஜன் வந்து பரிமாற்றம் நடந்து நம்ம உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் சப்ளையை அங்கேருந்து தான் வந்து நம்ம எடுக்கிறோம். இந்த ஸ்மோக்கிங்னால் வரக்கூடிய ஸ்மோக் என்ன பண்ணுன்னா கடைசி ஆல்வியோல் வரைக்கும் போய் ப்ளட்டில் மிக்ஸ் ஆகி அதுதான் நமக்கு ஏதோ ஒரு வகையான சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்குறதா நம்ம வந்து நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அது ஹேபிச்சுவலாக இருக்கே தவிர தொடர்ச்சியான ஒரு பழக்கம் வந்து வந்துருச்சு, அதை விட முடியலை. இப்போ காஃபி டீ குடிக்கிறது எப்படி வந்து நம்மளால் ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆகிடுதோ, அது மாதிரி இந்த ஸ்மோக்கிங்கும் ஒரு பெரிய அடிக்ஷனாக தான் இருக்குது. அதனால் வரக்கூடிய சாட்டிஸ்ஃபேக்ஷன், நான் சிகரெட் பிடிச்சாக்கா எனக்கு மென்டலி ரிலாக்ஸாக இருக்கேன் அப்படின்றது சிகரெட்டில் இருக்க கெமிக்கல்ஸ்னால் வரல, அது உங்கள் மைண்டே க்ரியேட் பண்ணுது. அதனால தான் நம்மளால் அந்த ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ்லேருந்து வெளியே வர முடியாமல் இருக்குது. சரிங்க டாக்டர், எனக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே தெரியும், ஸ்மோக்னால் கே லங் கேன்சர் வருது, லங்கில் அலர்ஜிக் பிராங்கைட்டிஸ் வருது, பிராங்கியக்டேசிஸ் வருது, சளி நல்லா கோத்துக்குது, அந்த ஆல்வியோல்ஸும் ரப்ச்சர் ஆகுது, ஆல்வியோல்ஸ்க்கு சப்ளை ஆகிற அந்த பிளட் சப்ளை பண்ணக்கூடிய பார்ட்டும் ரப்ச்சர் ஆகுது, இது எல்லாம் எனக்கு தெரியும், நான் என்ன பண்ணுறது, என்னால் வெளியே வர முடியல, என்னோடய ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் இந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கிறாங்க. எவ்வளவோ அவங்களுக்கு தெரியுது, ஈவன் டாக்டர்ஸே கூட எல்லா விஷயமும் தெரிஞ்சும் ஸ்மோக்கிங்லேருந்து வெளியே வர முடியல. இதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா அது வந்து ஒரு அடிக்ஷனை க்ரியேட் பண்ணிடுது. சிகரெட் பிடிச்சாதான் நான் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறேன் அப்படின்றதையும் அது வந்து ரொம்ப நமக்குள்ளே வந்து அந்த மாற்றத்தை உண்டு பண்ணிடுது. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஸ்மோக்கிங்னால் வரக்கூடிய விஷயங்கள், அதனுடைய சைடு எஃபெக்ட்ஸு எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் அது மூச்சு குழாயை ரொம்ப டேமேஜ் பண்ணுது, நம்ம ஆக்சிஜன் லெவலை ரொம்ப கம்மி பண்ணுது. அதே மாதிரி நம்ம பிரெயினுக்கு சப்ளை ஆகக்கூடிய ஆக்சிஜனையும் ரொம்ப கம்மி பண்ணிடுது. இதனால் ஒரு மாதிரியான ஒரு மயக்க நிலையை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நினச்சிக்கிறோம். ஆக்சுவலாக அந்த மாதிரி கிடையாது. அந்த மயக்க நிலை வர்றதே வந்து ஆக்சிஜன் இன்சஃபிஷியன்சி, ஆக்சிஜன் பற்றாக்குறையினால் வரக்கூடிய ஒரு விஷயந்தான். அதை நம்ம வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குதுன்னு நம்ம நினச்சிக்கிறோம். முதல்ல இந்த எண்ணத்தை வந்து நம்ம மாற்றணும். ஸ்மோக்கிங்லேருந்து வெளியே வரணுன்னா இந்த எண்ணத்தை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும். பட் அதுக்கு யாரும் தயாராக இல்லை. நிறைய பேர்த்த நாமளும் பார்த்துட்டோம், எஜுகேட் பண்ணிட்டோம், எவ்வளவோ பண்ணாலும் அந்த எண்ணத்தை மாற்றிக்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லை. ஸோ இப்போது அதோடு நிற்கிதான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. ஸ்மோக்கர்ஸ் அல்சர்னு வயிற்றில் ஒரு புண்ணை உண்டாக்குது, இன்டைஜஷனை ஃபார்ம் பண்ணுது, இம்பார்ட்டன்ஸ் ஆண் தன்மை இழப்பு கூட இதனால் ஏற்படுது. அதே மாதிரி கேங்க்ரீன், கை விரல்கள் கால் விரல்களில் வந்து இரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டு அதை கட் பண்ணி எடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. ஹார்ட்டில் அடைப்பு ஏற்படுது, ஹார்ட் பீட் அதிகமாகுது. நீங்கள் நினச்ச விஷயத்தை பால்பிட்டேஷன் இல்லாமல், படப்படப்பு இல்லாமல் உங்களால் சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு விஷயம் தெருவில் ஒரு பிரச்சனை இல்லை வீட்டில் ஒரு பிரச்சனைனா ஈஸியாக நீங்கள் பால்பிட்டேட் ஆகிடுவீங்க, அது படப்படப்பு உண்டாயிடும். அதுலேயே உங்களோட நியாயத்தை நீங்கள் வெளியிட முடியாமல் ஒரு சூழ்நிலை கூட வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ பிரச்சனைகளும் சைக்கலாஜிக்கலாகவும் அஃபெக்ட் ஆகுது, ஃபிசியலாஜிக்கலாகவும் உடம்புலையும் நிறைய பார்ட்டை டேமேஜ் பண்ணுது. சரிங்க டாக்டர், இதெல்லாம் எனக்கு தெரியும், இதுக்கு நான் என்ன பண்ணுறது?
அதுக்கான விஷயம் நுரையீரலுக்கான பயிற்சி, மூச்சு பயிற்சி. நிறைய மூச்சு பயிற்சிகள் இருக்குது. நானும் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், மூச்சு பயிற்சி பண்ணுங்கன்னா அட எங்கே டாக்டர் அதுக்கு நேரம் இருக்குது. இதை தான் வந்து எல்லோரும் சொல்கிறாங்களே தவிர யாரும் வந்து அதாவது ஏதாவது ஒரு மாத்திரை கொடுங்க போட்டுக்கிறேன், ஆனால் என்னை அதை செய் இதை செய்யின்னு சொல்லாதீங்க. இப்படி தான் நிறைய ஸ்மோக்கர்ஸ் வந்து இருக்காங்க. ஏன்னா டைம் கிடைக்கல டைம் கிடைக்கலன்ட்டு ஏமாற்றிக்கிறாங்க. ஆனால் மற்ற எல்லா என்டர்டெயின்மெண்ட்ஸுக்கும் டைம் இருக்குது. நம்ம உடம்புக்கான டைமை அவங்களால ஒதுக்க முடியல. இந்த கண்டிஷன் ரொம்ப நாளைக்கு நீடிச்சதுன்னா வயசான காலத்தில் ஏன்டா உயிர் வாழ்கிறோம் அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய நுரையீரல் வந்து டேமேஜ் ஆகிடும். மூச்சே விட முடியலன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வாழ்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? ஆனால் சாகவும் முடியாது. அதுதான் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். சாகவும் முடியாது, மூச்சு விடவும் முடியாது. அந்த நரகம் என்னன்றதை நம்ம வாழ்நாளில் அனுபவிச்சிருவோம். இதிலிருந்து வெளியே வர்றதுக்கு முதல்ல ஸ்மோக்கிங்கை விட்டுருங்க. விட முடியலையா மூச்சு பயிற்சி பண்ணுங்கள். ஒவ்வொரு தடவை சிகரெட் பிடிக்கும்போதும் பத்து நிமிஷம் நான் வந்து மூச்சு பயிற்சி பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் ஒரு கொள்கையை வச்சுக்கோங்க. விட வேண்டாம் ஸ்மோக்கிங்கை, உங்களால் விட முடியலன்றது தெரியுது. ஏன்னா முப்பது வருஷமாக சிகரெட் பிடிக்கிற ஒருத்தரை ஒரே நாளில் நம்ம புத்தி சொல்லி அல்லது பிரச்சனையை இவ்வளோ தூரம் சீரியஸ் ஆகிருக்குன்னு சொல்லியோ அவங்கள திருத்த முடியாது, அது மாற்ற முடியாது. ஏன்னா சிகரெட் பிடிக்கிறவங்கெல்லாம் கெட்டவங்களும் கிடையாது, அது ஒரு அடிக்ஷன், அவ்வளோதான். அப்போது ஒவ்வொரு சிகரெட் பிடிக்கும்போதும் சிகரெட் பிடிச்சி முடிச்சுட்டு பத்து நிமிஷம் நான் கட்டாயம் மூச்சு பயிற்சி பண்ணுவேன் அப்படின்ற ஒரு திட்டத்தையாவது உண்டு பண்ணுங்கள். இல்லையா உங்களுக்கு ஞாபகம் வரும்போதெல்லாம் பண்ணுங்கள். நிறைய டைப் ஆஃப் மூச்சு பயிற்சி இருக்குது. நான் உங்களுக்கு எளிமையாக ஒன்றே ஒன்று சொல்லித்தரேன். மூச்சை ஆழமாக உள்ளே இழுங்க. உள்ளே இழுக்கும்போது one two three four five five வரைக்கும் என்னங்க போதும். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக அதை கவுண்ட்டை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு மூ அஞ்சு one two three four five அந்த செகண்ட்ஸ் கணக்கில் இருக்கும். One two three four five அப்படி எண்ணக்கூடாது. ஸ்லோவாக அந்த செகண்ட்ஸ் முள் நகர்ற மாதிரி one two three four five மூச்சை நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க. ஒன் டூ த்ரீ மூணே செகண்ட் உள்ளே லைட்டாக, ரொம்ப முக்கி கிக்கிலாம் நீங்கள் திணற வேணாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹோல்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதே அளவுக்கு எந்த அளவுக்கு மூச்சை இழுத்தீங்களோ அதே நம்பர்ஸில் one two three four five மூச்சை வெளியே விடுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான எக்ஸசைஸ், வெரி சிம்பிள். உங்களுக்கு ஞாபகம் வரும்போதெல்லாம் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஸ்மோக்கிங் பண்ணி முடித்த உடனே ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இதை பண்ணிக்கிட்டே இருக்க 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 உங்களுடைய லங்ஸினுடைய கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகிறது மூலமாக ஆக்சிஜன்ஸ், அந்த ஆக்சிஜன் வந்து உங்களுக்கு உடம்புல கிடைக்கக்கூடிய பிராண வாயுவினுடைய அளவு வந்து அதிகமாகும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போக ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா திரிக்கடுக்கு சூரணம் ஒரு அருமையான மருந்து, சித்தா மெடிக்கல் ஷாப் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். இந்த மாதிரி இந்த ஸ்மோக்கர்ஸ்க்கு வரக்கூடிய லங் டிசீஸில் அலர்ஜிக்காக இருந்தாலும் சரி, இல்லை பிராங்கைட்டிஸாக இருந்தாலும் சரி, மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே இது ஒரு சப்போர்ட்டிவ் மெடிசன். இதையே வந்து காரணமாக வச்சுக்கிட்டு அப்பா ஸ்மோக்கர்ஸ் எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நான் திரிக்கடுக்கு மாத்திரை ஒன்று ஒன்று போட்டுட்டு பத்து சிகரெட் பிடிக்கிறேன்னு சொன்னிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப மோசம். இந்த வீடியோ போட்டதுக்கான பயனே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் ஹாட் வாட்டரில் கலந்து காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளையும் சாப்பிட்லாம். இப்போ smokers ulcer னு ஒன்று இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஒரு அசிடிட்டி இருந்துக்கிட்டே இருக்கும், நெஞ்சு கரிச்சிக்கிட்டே இருக்கும், சரியாக இன் டைஜஷன் ஆகாது, இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும். அவங்களாம் வந்து இந்த ஏலாதி சூர்ணம்னு ஒரு மெடிசன் இருக்குது, அதுவும் சித்தா மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். ஏலாதி சூர்ணம் அது வந்து ஒரு கால் கால் ஸ்பூன் வந்து தண்ணியில் கலந்து சாப்பிட்லாம். மெடிசன் இருக்குன்றதுக்காக ஸ்மோக்கிங்கை நாம் வந்து ஆதரிக்கிறோன்னு அர்த்தம் இல்லை. அதிலிருந்து விடுபடவே முடியல என்னால், விடுபடுறது ரொம்ப நல்லது. விடுபடவே முடியல, நான் என்ன பண்ணுறது அப்படின்றது ninety percent of the smokers இந்த கண்டிஷனில் தான் இருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் இருக்காங்க. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், மாற்றத்தை உண்டு பண்ணுறதுக்கு யாரும் தயாராக இல்லை. அப்படி இருக்கும்போது நாம் அட்லீஸ்ட் கொஞ்சம் அந்த சைடு எஃபெக்டையாவது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லலாமே அப்படின்ற ஒரு இன்டென்ஸ் தான் இந்த வீடியோ. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்துங்க. அதுக்காக ஸ்மோக்கிங்னால் வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் இதில் சரியாகணும்னு நான் சொல்லவே மாட்டேன். சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி மூச்சு பயிற்சி விடாமல் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸ்மோக்கிங் இல்லாத ஒரு நாளை நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள் ஒரு ஒரு வாரம். ஏன்னா நம்ம செத்துற போகிறதில்ல, ஸ்மோக்கிங் பண்ணாமல் நம்ம கட்டாயம் சாக போகிறதில்ல. ஜஸ்ட்டு ஒரு டூ டேஸ் நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அந்த ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் கட்டாயம் நீங்கள் ஸ்மோக் பண்ணவே மாட்டீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், கட்டாயம் நல்ல பலன் கிடைக்கும். Thank you, bye.